அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். நபித்தோழர் ஜைத் இப்னு அஸ்லம் ரலி அவர்கள் அறிவிப்பதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதிய போது சஹாபாக்கள், யா ரசூலல்லா, தனது குடும்பத்தினரை எவ்வாறு நரக நெருப்பிலிருந்து காப்பது என விசாரித்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை அல்லாஹ் தாலா பொருந்தி கொள்ளும்படியான நல் அமல்களை கொண்டு ஏவுங்கள், மேலும் அல்லாஹ்வுக்கு வெறுப்பான விஷயங்களை விட்டு அவர்களை விலகி கொண்டிருங்கள் என விளக்கம் அளித்தார்கள். ஒரு ஆணுக்கு தன் குடும்பத்தின் மீது முழு பொறுப்பு இருக்கிறது. மனைவி, பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள் அனைவருக்கும் நன்மையான செயல்களை ஏவியும் தீமையான செயல்களை விட்டு தடுத்து கொண்டிருக்க வேண்டும். உலக கல்விக்காக பிள்ளைகளை தயார்படுத்துகின்றோம். ஆனால் பல பிள்ளைகள் அல்லாஹ்வை அறிய வேண்டிய மார்க்க கல்வியில் பின்தங்கியே இருக்கின்றனர். அதை பற்றி பெற்றோரும் கவலைப்படுவதில்லை. பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் ஆண் பிள்ளைகளில் பெரும்பாலானோர் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையை தவறவிடுகின்றனர். அதுவும் வருடக்கணக்கில். மூன்று வாரம் தொடர்ந்து ஜும்மா தொழுகை தொழவில்லையெனில் அவர் ஈமான் விட்டு வெளியேறி விட்டார் என்று ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஏழு வயதை அடைந்து விட்டால் தொழும்படி ஏவ வேண்டும். பத்து வயது வந்தும் தொழாமல் விட்டால் அடிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவியுள்ளார்கள். சஹாபாக்களின் வரலாற்றுகளை படித்து கொடுக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளில் சட்டங்கள், மசாயிகள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் தொடர்புடைய சுன்னத்தான துவாக்களை மனனம் செய்ய வைக்க வேண்டும். அதை ஓதுகிறார்களா என சோதித்தறிய வேண்டும். அதற்காக தூண்ட வேண்டும். கடமையான குளிப்பு, ஒழு, தொழுகை ஆகியவற்றின் ஃபர்லு சுன்னத்து அறிய வைக்க வேண்டும். ஆகிரத் விஷயத்தில் ப பராமுகமாக இருப்பது கியாமத்தில் நரக நெருப்புக்கு இரையாக வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆணும் தன் குடும்பத்தினரின் தீன் பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவான்.